துலா ராசி சித்திரை மூன்று நான்கு பாதம், சுவாதி விசாகம் ஒன்று மூன்று பாதம் நபர்களுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு மே மாதம் குரு பெயர்ச்சி முக்கியமான மாற்றங்களை கொண்டு வருகிறது. குருபகவான் மேஷராசியிலிருந்து மிதுன ராசிக்கு, அதாவது ஒன்பதாம் வீட்டுக்கு பெயர்ச்சி செய்கிறார். இந்த மாற்றம் துலா ராசிக்காரர்களுக்கு பல்வேறு துறைகளில் புதிய வாய்ப்புகளை வழங்கும். எழுபத்தி ஒன்பது குரு பெயர்ச்சி பலன்கள். துலா ராசி பொது பலன்கள். துலாராசிக்காரர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி சிறப்பான காலகட்டத்தை உருவாக்குகிறது. பொதுவாக குருபகவான் நன்மைகளின் அதிபதியாக புகழ் பெற்றவர். அவர் இருப்பிடங்களின் செல்வம், மகிழ்ச்சி, குடும்ப நலம் மற்றும் ஆரோக்கியம் போன்ற அனைத்திலும் மாற்றங்கள் ஏற்படுகின்றது. இருபத்தி ஆறு ஆண்டுகளுக்கு பிறகு துலாராசிக்கு இது மிகவும் சிறந்த காலமாக இருக்கும் என்று கருதப்படுகிறது. உங்கள் எண்ணங்களில் நேர்மையும் தர்மபூர்வ முனைப்பும் பலருக்கு உதவும். கடந்த கால சிக்கல்கள், வேலை, ஓத்து தடைகள், வழக்கு தடை தாமதங்கள் எல்லாம் தீர்க்கப்பட்டு பொற்கால தருணமாக திகழும் என எதிர்பார்க்கலாம். இதன் காரணமாக உங்களது பொது வாழ்களிலும் உறுதியும் சக்தியும் உயர்வாகும். குருபகவான் ஒன்பதாம் வீட்டில் இருப்பது துலா ராசிக்காரர்களுக்கு உயர்ந்த கல்வி, ஆன்மீக வளர்ச்சி, மீண்ட பயணங்கள் மற்றும் பிதாமகர்களுடன் நல்ல உறவுகள் போன்ற பலன்களை வழங்கும். இந்த காலத்தில் உங்கள் வாழ்க்கையில் புதிய அனுபவங்கள் மற்றும் சவால்களை எதிர்கொண்டு அவற்றை வெற்றிகரமாக சமாளிக்க முடியும். வேலை மற்றும் தொழில். வேலைவாய்ப்பு மற்றும் தொழில் முன்னேற்றத்தில் பல முன்னேற்றங்கள் காணலாம். வெற்றிக்காக அதிக உழைப்பும் முயற்சியும் தேவைப்படலாம். சகோதர சகோதரிகள் உதவியால் பணிகள் வேகமடையும். முதலில் சில தடைகள் இருந்தாலும் அதன் பிறகு ஜாக்பாட் யோகம் போல திடீர் முன்னேற்றம் ஏற்பட்டு நீங்கள் நினைத்த திட்டங்களில் வெற்றி பெறுவீர்கள். இதை செயலில் பயன்படுத்தியால் பதவி உயர்வு, உயரிய வேலை வாய்ப்புகள் போன்றவையும் கிடைக்கும். குறிப்பு: அக்டோபர் மாதத்தில் தொழிலில் சிறு குழப்பங்கள் இருக்கலாம். அதீத உற்சாகம் தவிர்க்க வேண்டும். வேலைவாய்ப்பில் முன்னேற்றம் காணப்படும். புதிய பொறுப்புகள் மற்றும் பதவிகள் கிடைக்கும் வாய்ப்பு உள்ளது. தொழிலில் புதிய ஒப்பந்தங்கள் மற்றும் கூட்டாண்மைகள் மூலம் வளர்ச்சி ஏற்படும். கவனமாக செயல்பட வேண்டும். நிதிநிலை. நிதிநிலை பலருக்கும் முன்னேற்ற நிலையாக அமையும். கடன் சுமைகளை நீங்கி ஒருவருடைய உதவி கிடைக்கும். முதலில் தடைப்பட்டாலும் அடுத்த நான்காறு மாதங்களில் திடீர் வருமானம் உண்டாகும். எனினும் அலுவலக பிரச்சனைகள் சிறு தடை ஏற்படுத்தலாம். உங்கள் செலவுகளிலும் வருமானத்திலும் சமநிலை வைத்துக்கொண்டு முன்னேறுதல் பெற வேண்டும். நிதிநிலை மேம்படும். புதிய வருமான வாய்ப்புகள் உருவாகும். புதிய முதலீடுகள் செய்ய நல்ல நேரம். ஆனால் பெரிய முதலீடுகள் செய்யும் முன் நன்றாக ஆராய்ந்து செயல்பட வேண்டும். குடும்பம் மற்றும் உறவுகள். குடும்ப உறவுகள் பலவீனங்களின்றி நல்லதாக மாறும். திருமணத்தில தடைகள் இருந்தால் அகலும், விவாகரத்தில நீங்கும். சகோதர சகோதரிகளுக்கிடையில் ஒரு சொத்து பிரச்சனை இருந்தால் அதற்கும் தீர்வு பிறக்கும் வாய்ப்பு உள்ளது. பொதுவாக குடும்ப அக்கறை கொண்ட செயல்கள் செழிப்பை தரும். குடும்ப உறவுகள் வளரும். உறவினர்களுடனான உறவு மேலும் நீட்டித்து ஒற்றுமை அமையும். பெண்களுக்கு இது சிறப்பான காலமாகும். குடும்பத்தில் மகிழ்ச்சி மற்றும் அமைதி நிலவும். புதிய உறவுகள் உருவாகும். திருமணமானவர்கள் தங்கள் துணையுடன் நல்ல நேரங்களை அனுபவிப்பார்கள். திருமணமாகாதவர்களுக்கு திருமணத்திற்கு நல்ல வாய்ப்புகள் உருவாகும்.
ஆன்மீகம் மற்றும் கல்வி. ஆன்மீகமும் கல்வியும் மலர்ச்சி அடையும். குரு பெயர்ச்சியின் போது உங்கள் மதநம்பிக்கையும் ஆர்வமும் அதிகரித்து யாத்திரைகள் மற்றும் ஆலய வழிபாடுகளில் ஈடுபட அதிக வாய்ப்புண்டு. மேல்கல்வியை தொடர்வதற்கான வாய்ப்புகள் உருவாகும். கல்வி பயிற்சியில் நல்ல பலன்கள் காணப்படும். தியானம், பிரார்த்தனை போன்ற ஆன்மீக செயல்கள் உங்களுக்கு இணக்கமான உள்ளுணர்வை கொடுத்து மனநலத்தையும் உறுதியையும் உருவாக்கும். இந்த காலம் ஆன்மீக வளர்ச்சிக்கு உகந்தது. உயர்ந்த கல்வி பெற விரும்புவோர் நல்ல வாய்ப்புகளை பெறுவார்கள். ஆன்மீக பயணங்கள் மற்றும் தியானங்களில் ஈடுபடுவதன் மூலம் மன அமைதி பெறலாம். பரிகாரங்கள் மற்றும் பரிந்துரைகள். குருபெயர்ச்சியின் நேரத்தில் கீழ்காணும் பரிகாரங்கள் சிறந்த பலனைத் தரும். வியாழன் விரதம். வியாழன் நாளில் விரதம் இருப்பது கூடுதல் ஆத்மீக செழிப்பை தரும். ஓம் குருவே நமக மந்திரத்தை தினமும் நூற்றி எட்டு முறை ஜபிக்கவும். கேது விநாயகர் வழிபாடு. கேது கிரக பரிகாரம் செய்தால் நிதி சிக்கல்கள் குறையும். விநாயகருக்கு பூஜை நடத்துதல் நன்மை தரும். தானம். நெய், நீர் போன்ற தானங்கள் செய்யுங்கள். குறிப்பாக நெய் தானம் நீர் சாதனமாக கருதப்படுகிறது. பழுப்பு நிற உடைகள் அணிந்து தானம் செய்யவும். கோயில் பயணம். ராமேஸ்வரம், பதஞ்சலி முனிவர் கோயில் போன்ற இடங்களுக்கு யாத்திரை சென்று வழிபாடு செய்வது பலனை தரும். அஷ்டலட்சுமி வழிபாடு. அஷ்டலட்சுமி வழிபாட்டில் ஈடுபடுவது செல்வ வாய்ப்பை அதிகரிக்கும். பெருமாள் அம்மன் வழிபாடு. பெருமாள் கோயிலிலும் அம்மன் தாயார் சன்னதியிலும் வழிபாடு செய்வதால் நன்மை பெறலாம்.